நம்ம திரைப்பட விநியோகஸ்தர் இல்லாத அவர் வந்து ஒரு ட்ரேட் சென்டரில் இருக்கிற ஒரு நண்பர், அவர் பேர் வேணாம், வந்து நண்பர் நண்பர்னு சொல்கிறீங்களே பேரை சொல்ல மாட்டீங்களா அப்படின்பொழுது அவங்க தாங்க வந்து பேரை சொல்லாதீங்க, சோர்ஸ் சொல்கிறவங்க எப்படி பேரை சொல்லுவாங்க. அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் வேதனையான ஒரு விஷயமாக தான் இருந்தது. என்னென்னா, இப்போ கடந்த ஜனவரியிலேருந்து இப்போ மார்ச் வரைக்கும், அந்த வீடியோ பேசுகிற மார்ச் வரைக்கும், அதாவது இந்த 3 மாதம் கூட ஒன்றும் கம்ப்ளீட் ஆகலை, இதில் கிட்டத்தட்ட 52 படங்கள் வெளியாகிருக்குது. இந்த 52 படங்களில் 5 படம் மட்டும்தான் சார் ஹிட்டு, 5 படம் மட்டும்தான் வந்து தயாரிப்பாளருக்கும் தியேட்டருக்காரர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு லாபகரமான படம் அப்படின்னு சொன்ன தகவல் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி தான் வந்து. ஏன்னா நீங்கள் பாருங்கள், 50 படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்குது. இப்போ இன்னும் வர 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 ஒரு 7-8 படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்படி இருக்கிற நேரத்தில் 50க்கு 5 எந்த விதத்தில் நியாயம், 50க்கு 15 அப்படின்னா தான் அந்த இண்டஸ்ட்ரி செழிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நாம் நினைக்க முடியாது. கண்டென்ட் எல்லா கண்டென்ட்டையும் மக்கள் பார்த்துருவாங்களான்னா இன்றைக்கி தேட்டருக்கு வரவழைக்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா கண்டென்ட் கொடுங்க அப்படின்னு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய கவனமும் எங்கே இருக்குன்னா good bad ugly. Good bad ugly இந்த ஒரு பெரும் துயரம், அதை துயரத்தை தாண்டி பெரும் வருத்தம், அந்த வருத்தத்தை தாண்டி அதை போக்கக்கூடிய ஒரு படமாக, ஒரு பிளாக்பஸ்டர் படமாக இருக்கும். அதே நண்பர் தான் சொன்னார். அது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த படத்தின் மீது ஏற்பட்டிருக்கிற இந்த ஐப்பு, அந்த படத்தில் வெளிவந்த 1.5 செகண்டு டீசர், அந்த டீசருடைய கொண்டாட்டம் தான். சரி, ஓகே, இந்த 52 படங்கள் ஜனவரி மாதத்துல, ஜனவரி ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கே நமக்கு வந்து ஒரு பெரிய ஐயோ என்னையா இது, அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல்வாங்க, அது மாதிரி the game சேஞ்சர்னு ஒரு படம் வந்தது. ஆச்சா போச்சா, அடிக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன்னு தெலுங்கு ப்ரொடியூசர் தில்ராஜ் வேற, பாட்டு இருக்குது, ஃபைட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொன்ன ஒரு பாவம் தயாரித்தார். அவரை தூக்கின்னு வந்து அப்படியே இழுத்து கீழே வந்து விட்ட படம் தான் அந்த படம் வந்து. குறிப்பாக இயக்குனர் சங்கருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி உலகத்திலே இப்படி ஒரு படம்னு இதுக்கு போய் ஆந்திராலாம் போய் படம் பார்த்தோங்க. திருப்பதியில் நள்ளிரவு 1 மணிக்கெல்லாம் போய் பாஷை தெரியாமலாம் படம் பார்த்தோம். இன்னும் பாஷை தெரிஞ்சு படம் பார்த்தோம், பாஷை தெரிஞ்சு அதுக்கப்புறம் இங்கே பார்த்தாச்சு தமிழில். அவ்வளோ ஒஸ்டான ஓப்பனிங்கே எப்படியாப்பட்ட படமா அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஜனவரி பொங்கலுக்கு வர வேண்டிய படம் good bad ugly. அது தெரிஞ்சு போச்சு. குட் பேட் அக்லியா விடாமுயற்சியா, விடாமுயற்சியா குட் பேட் அக்லியா இப்படியே இருக்கும்பொழுது விடாமுயற்சி நாங்கள் வராங்கன்னு சொன்னாங்க. அவங்களாலேயும் ஜனவரிக்கு வர முடியல. அதே ஜனவரியில் பார்த்தீங்கன்னா இது வந்தது, மதகஜ ராஜா. ஒரு 13 வருஷம் கிடப்பில் கிடந்த படம். அந்த படம் தாங்க அப்படி கொஞ்சம் பெரிய மாபெரும் ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டுலாம் கிடையாது. அது ஒரு பழைய படம் அப்படின்ற ஒரு ரேஞ்சு. அதை தாண்டி ஏதாவது ஒன்று கொடுங்கப்பா, நாங்கள் வந்து காஞ்சி போயிருக்கோம், இங்கே வந்து என்டர்டைன்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கொடுங்கன்னு சொல்லி அந்த படம் இதுவாச்சு. அப்புறமா குறிப்பாக வணங்கான் மேலே 2 விதமான விமர்சனங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருந்தது. அது வந்து ஆகலை. இப்படியா அந்த பொங்கல் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஜனவரி இறுதியில் குடும்பஸ்தன் ஒரு படம் வந்தது. வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த படம் எனக்கு தனிப்பட்ட முறையில், ஏன்னா நான் தேட்டரில் டிக்கெட் கொடுத்து பார்த்தேங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து ஒரு வெற்றி படம் அது போச்சு அப்படின்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் எடுத்திருந்தாங்க.
எனக்கு சில லாஜிக்லாம் இருந்தது. அந்த படம் வந்து வெளியே நான் சொல்கிறது என்னென்னா, ஓகே வெற்றி படமாக இருந்திருக்கும், மாபெரும் வெற்றி படம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது காரணம் என்னன்னா, நான் திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, ஒரு படம் மாபெரும் வெற்றி படம் அப்படின்னா இண்டு இடுக்கு மூளை முடுக்கு டீ கடை அங்கே இங்கே அது சம்மந்தமாக யாராவது ஒருத்தர் பேசுவாங்க. அது அப்படிலாம் யாரும் பேசல. ஓகே, அதில் சில காட்சிகள்லாம் கூட எனக்கு ரொம்ப நெருடலாக இருந்தது. எந்த பெத்த தாயும் ஒரு மகன் வந்து சோத்துல கை வைக்கும்போது அந்த தட்டை பிடுங்க மாட்டாங்க. எந்த தாயும் பிடுங்க மாட்டாங்க. கொடுமைக்கார தாயாக இருந்தால் கூட பிடுங்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு தாய் மட்டும்தான் மகனுடைய வயிற்றை தொட்டு பார்க்குறாள், தகப்பன் வந்து பாக்கெட்டை தொட்டு பார்க்குறாள். அது ரைட்டு. அதனால் அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்து அப்புறம் பிப்ரவரியில் எந்த படம் ஏது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தபோது வந்தது. அது பாட்டுன்னு வருஷ கட்டி படங்கள் வந்தது. இது எல்லாம் அடித்து நொறுக்குன ஒரே படமாக எனக்கு வந்தது வந்து டிராகன் தான். ஏன்னா அதை கூட தான் வந்து நிலவுக்கென் மேல நடி கோபம் வந்தது. ரெண்டு படமும் ரைட், இந்த படம் ரெண்டுமே பிச்சுக்குன்னு ஓட போகுது, ரெண்டுமே பார்த்தாச்சு, ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்றதுப்போ அந்த நீக் மேலே என்ன இதுன்னு தெரியல, ஓகே எங்களுக்கு பிடிக்கலங்கிற மாதிரி ஒரு சுமாரான படமாக அந்த லிஸ்ட்டில் போயிடுச்சு வந்து. இதெல்லாம் தாண்டி நாங்கள் இதை தாங்க விரும்புகிறோம், நாங்கள் இதை தான் ஆசைப்படுறோம், இந்த மாதிரியான ஒரு படத்தை கொடுங்க அப்படின்ட்டு டிராகன் படம். டிராகன் படத்தினுடைய வெற்றிக்கு மிக மிக காரணம் என்ன, இன்றைய அந்த 2K கிட்ஸோடைய அந்த மனநிலையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அடித்த ஒரு படம் அது. அஸ்வந்த் மாரிமுத்து சூப்பராக பண்ணியிருந்தாப்புல. இன்னொரு காரணம் என்னன்னா, அப்பா மகன் சென்டிமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டிமெண்ட்டை நீங்கள் கரெக்டாக பிசுறு தட்டாமல் நீங்கள் படத்தில் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்க, அது வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படங்க. இதில் தான் பார்க்கலாம் நீங்கள். இந்த டிராகனுடைய வெற்றிக்கு மிக மிகப்பெரிய பலமாக அமைஞ்சது ஜார்ஜ் மரியனுடைய அந்த கேரக்டர், அப்பா கேரக்டர். ஒரு சைலண்ட்டாக ஒரு தன் மகன் செய்கிறதெல்லாம் அந்த அப்பாவுக்கு தெரியுங்க, வந்து தெரியும். சைலண்ட்டாக அந்த கிளைமேக்ஸில் அந்த அப்பா பேசுகிற பேச்சு இருக்குதுல்ல, அப்போ தான் வந்து இந்த மகனுக்கு தெரியும் எல்லாமே நம்ம அப்பாவுக்கு தெரியும், அந்த அப்பா வந்து அப்பாவே நடிக்கிறான் அப்படின்ற இடத்துல உடஞ்சி அழுகிறா பாருங்க. அங்கே தான் நீங்கள் பழைய லவ் டுடே, யார் விஜய் நடித்த லவ் டுடேல இருக்குல்ல, ரகுவரன் கேரக்டர் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. வந்து பிரமாதம் பண்ணியிருப்பாங்க. ஒரு பொண்ணுக்காக அப்பாவை அப்படியே இது பண்ணி விட்டு போகும்போது அப்போ தான் உணர்வோம், அந்த கேரக்டர் வந்து உணர ஆரம்பிக்கும், நம்ம அப்பா எவ்வளோ முக்கியமான ஒரு நபர்னு. நாங்களாம் கூட ஒரு செட்டில் எனக்கு தெரிஞ்சு ராசி படத்துக்கு அப்புறம் ஒரு படத்து இதில் வச்சுருந்தாரு. ஏன் சார் நீங்கள் செல்ஃபோன் வாங்கி கூடாதுன்னா, ஏ இதுவே நல்லா இருக்குல்ல, இதுவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, எங்கள் வீட்டில் வேணால் 2 லேண்ட்லைன் இருக்குது அப்படின்னு சொன்னார். வந்து இல்லை முக்கியமான ஒரு விஷயம் அஜித்தை பற்றி, ஏன்னா good bad ugly நிச்சயமாக நிறைய தரமான சம்பவங்களாக இருக்குது. அதே சமயத்தில் ஒரு மனிதனுடைய வெற்றி, அந்த மனிதனை ஏன் கொண்டாடுறாங்க, அந்த மனிதனுக்கு ஏன் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறதுக்காக ஒரு காரணம் ரொம்ப சொன்ன மாதிரி இவ்வளோ எளிமை. ஒரு பத்திரிகையாளர், அவர் இன்னைக்கு வந்து இலக்கியத்துறையில் மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கார். தயவுசெய்து அதனால் அவருடைய பேரை சொல்ல, அவர் சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டார், வேணாம். அவர் ஒரு பிரபல வார இதழில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ என்னென்னா அஜித்தை வச்சு ஒரு தொடர் ஒன்று எழுதணும்னு முடிவு பண்ணாங்க. இப்போ அஜித் தொடர் ரொம்ப கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
சரின்னு ஓகேன்னு ஒத்துக்கிட்டாரு. அவருக்காக ஒத்துக்கிட்டார், அந்த நிருபருக்காக ஒத்துக்கிட்டாரு. அப்போ தொடர் எழுதும் போது என்ன பண்ணுவாங்க, இந்த டேப்பில் போய் பதிவு பண்ணின்னு வருவாங்க. அப்போ டேப் இப்போ செல்ஃபோன்லேயே எடுத்துக்கலாம், இப்போ ஈஸியானதெல்லாம் வந்துடுச்சு. அப்போ டேப்பை போட்டு ஒவ்வொரு வாட்டியும் அஜித் எங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காரோ தேடி அலைஞ்சி ECR OMR இங்கெல்லாம் போய் போய் எடுத்துன்னு வந்து அப்போ அஜித் என்ன பண்ணார், முடிவு பண்ணார், பாஸ் நான் வந்து சொல்கிற தகவல் தானே உங்களுக்கு வேணும், அதுக்காக ஏன் பாவம் நீங்கள் கஷ்டப்பட்டு, அவர் ஏன்னா அவர்கிட்ட டூ வீலர் கூட கிடையாது, ரிப்போர்ட்டர்கிட்ட டூ வீலர் கிடையாது. பஸ்ஸை பிடிச்சி அதை பிடிச்சி இதை பிடிச்சி சமயத்தில் வந்து அஜித்தோட காரில் அனுப்பிச்சி வைப்பார். காரில் அனுப்பிச்சி வச்சு அவர் கூட்டின்னு வாங்கன்னு சொல்லுவார். ஒரு கட்டத்தில் அவர் படுற சிரமம் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா இந்த ஒரு தொடர் எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 1.5 நாள் 2 நாள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு இடையில வந்து ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் பார்க்கலாம், ஆஃபீஸில் 2-3 பேட்டி எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு அஜித் என்ன பண்ணார், ஒரு செல்ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்துட்டார். வாங்கி கொடுத்தோன்னா அவர் அந்த நிருபர் மறுத்துட்டார். ஏன்னா அந்த ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸ் வந்து நீங்கள் வெளியே போனீங்கன்னா ஒரு டீ குடிக்கக்கூடாது, அங்கே இருக்கிற ப்ரொடக்ஷனில் இருக்கிற சாப்பாடு சாப்பிடக்கூடாது, இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய ஸ்ட்ரிக்டான. இல்லை சார் இது ஆஃபீஸில் ப்ராப்ளம் வரும், நீங்கள் வேணாங்கன்னு. ஏங்க உங்களுக்கு தாங்க சொல்கிறேன், நான் வாங்கி கொடுக்குறது தாங்க, உங்கள் கம்யூனிகேஷன் தான், நீங்கள் ஆஃபீஸில் சொல்லுங்கள் நீங்கள். ஏன்னா ஏதாவது தேவைன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதாவது தேவைன்னா வந்து எந்த ஏதாவது டவுட் இருந்தால் இல்லை தொடரே கூட நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், அதற்கான பில்லு கூட நான் கட்டிக்கிறேன். ஏன்னா அப்போ வந்து அவுட் கோயிங் இன்கமிங் ரெண்டுத்துக்கும் காசு. இப்படியா இருக்கிற சமயத்தில் அந்த ஆஃபீஸில் வந்து யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க வந்து, சார் இவருக்கு செல்ஃபோன் வந்து அஜித் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு கூப்பிட்டு அவர் என்கொயரிலாம் வச்சு பெரிய இதெல்லாம் பண்ணி, அவர் கொஞ்சம் கோபமான ஆள். அப்படின்னா நான் வேலையை விட்டு போகிறேங்க நான், என்னங்க வந்து ஒரு தொடர் ஒன்று எழுதுறதுக்கு அதுக்கு அவர் வாங்கி கொடுத்துருக்காரு, அதில் நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று இது விஷயம் வந்து அஜித்துக்கு தெரிஞ்சு அவரே கார் எடுத்து கிளம்பிங்கன்னு வந்து, சார் இந்த செல்ஃபோன் நான் வாங்கி கொடுத்துருக்கேன், இந்த தொடர் முடிஞ்ச உடனே அதை நான் திரும்ப வாங்கிப்பேன், இதுக்கு போய் ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு போய் அவர் நேரடியாக பேசுன அவர் தகவல். அதுக்குள்ளே அவர் அந்த பத்திரிகையாளர் இன்றைக்கி பெரிய எழுத்தாளர் இருக்கார், எனக்கு வேலையே வேணாங்கன்னு ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். ஆக்சுவலாக இந்த படங்கள் இந்த 52 53 படங்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி, இது வெற்றியா தோல்வியா அப்படின்னு ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருந்து. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்களும் தியேட்டர்காரர்களும் நஷ்டத்தை ஏற்படுத்தலை, ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்கும் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைங்க. ஏன்னா எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் அந்த படத்துக்கு நிறைய கொடுத்தாங்க. அந்த படத்திற்கு காரணம் என்னென்னா இந்த அண்டர் ப்ரொடக்ஷன் நாள் இருக்கு இல்லைங்களா, அது எக்கச்சக்கமாக எடுத்துக்கிட்டாங்க. அஜர்பைஜான் மாதிரியான நாட்கள் ரொம்ப நாள் அந்த படத்துக்கு அது காரணம் வந்து ப்ரொடக்ஷன் நிறுவனம் தான். மற்றபடி அந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் கிடையவே கிடையாது வந்து. அதே சமயத்தில் மாபெரும் ஹிட் படமும் கிடையாது வந்து, ஹிட்டு அவ்வளோதான் வந்து. ஏன் சொல்கிறதுனா இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் தாண்டி ரம்பாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன். வாலி படத்தில் ஆக்சுவலாக சிம்ரன் கேரக்டரில் முதல்ல நடிக்க வேண்டியது ரம்பா தான். ரம்பா வச்சு எஸ்ஜே சூர்யா சில் ஸ்டேஷன்லாம் எடுத்துட்டார். எடுத்து முடிச்சு என்ன குளறுபடி நடந்ததுன்னு தெரியல, ரம்பா அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போச்சு. அதன் பிறகு மீனா, ரோஜா இப்படிலாம் 2-3 பேரும் ஆப்ஷனில் இருந்தாங்க. கடைசியில் சிம்ரன் அந்த படத்தில் நடித்தாங்க. இப்போ அந்த பேட்டியில் கூட ரொம்ப சொல்லியிருந்தது என்னென்னா, நல்ல வேளை அந்த படத்தில் நான் நடிக்கலை, இதில் வாலியில் ஒருவேளை நான் நடிச்சிருந்தேன்னா சிம்ரனுக்கு ஈக்குவலாக என்னால் நடிச்சிருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இதுக்கு ஒரு பெரிய பெருந்தன்மை வேணுங்க, வந்து நடிச்சிருக்க முடியுமான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குட் பேட் அக்லிகள் கூட பார்த்தீங்கன்னா இந்த வாலியோட ரெஃபரன்ஸ்லாம் இருக்கும். வந்து ஒரு பபுள் கம் அப்படி வாயில் போட்டுக்கிட்டு அப்படி மெல்ல மெல்ல அப்படியே மெல்றா மாதிரியான ஒரு சீன் இருக்குல்ல, அதில் வாலியில் தாறுமாறாக இருக்கும். குட் பேட் அக்லிலேயே வந்து சிம்ரன் இருக்காங்களான்னு ஒரு பெரிய டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. இது வாலி, தீனா, அப்புறம் மங்காத்தா, பில்லா இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறேன்றாங்க. அதெல்லாம் ஒரு சமயம் இதில் கனெக்ட் ஆகுதா என்னன்னு வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அஜித் வந்து அப்படி ஒரு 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 தொலைநோக்கு உள்ள ஒரு பார்வை கொண்டவர். ஒரு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு வாங்கல்ல, அதை இப்படி தான் செய்யுங்கன்னு சொல்லக்கூடியவர். அதே இடத்துல ஒரு பிரச்சனை, தன்னால் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை ஒரு விஷயம் அப்படின்னா நேரடியாக களத்துக்குள்ளே இறங்கி அங்கே போய் விளக்கம் சொல்லக்கூடியவர் வந்து. அதுக்கப்புறம் இந்த செல்ஃபோனை கொடுத்தாரா வாங்கிக்கிறாரு, இதில் கண்டிப்பாக கொடுத்துட்டு இருப்பாரு. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைக்கும் அவரை இவ்வளோ பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மனசு தாங்க காரணம். வந்து அந்த மனசு தான். அந்த மனசை போலவே இந்த படம் good bad ugly மாபெரும் வெற்றி படமாக, குறிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தியேட்டர்காரர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான படமாக, இந்த 3 மாதமாக நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பெரிய வசூலை தரக்கூடிய படமாக அது இருக்கும்னு ஒரு பெரும் நம்பிக்கை இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.